ஓம் சாய்ராம். Saibabawincharitram சாய் குடும்ப உறவுகளுக்கு பேரன்புகளுடன் அனு. நீங்கள் எல்லாருமே நம்ம சேனலுக்கு ரொம்ப நல்லா ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி எனக்கு எப்போவுமே லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு Saileela என்னன்னா, நம்ம சென்னையில் நடந்த ஒரு Saileela தான் சொல்ல போகிறேன். இது வந்து Saileela மேகசீனில் இருந்திருக்கு இருக்குது. நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸில் இந்த லீலா வந்து Saileela மேகசீனில் வந்திருக்கு. அந்த ஒரு இன்ஃபர்மேஷன் தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இது வந்து யாருக்கு நடந்ததுன்னா, வெங்கட்ராமன் அப்படிங்கிறவர் வந்து சென்னையில் மயிலாப்பூரில் ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. வெங்கட்ராமனோட அப்பா யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி அவர் வந்து ஹைதராபாத்தில் ரயில்வேஸில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. வெங்கட்ராமன் ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நிறைய அசட்ஸ் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. ஸோ that அவங்களோட ரிலேட்டிவ்ஸ்லாம் ரொம்ப வந்து அவங்க இவ்வளோ அசட்ஸ் ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு ஒரு கெட்ட விஷயமா இறங்கிடுவாங்க. இந்த பிளாக் மேஜிக் ரிலேட்டடாக இறங்கிடுவாங்க. நிறைய பில்லி சூனியம் இதெல்லாம் வெங்கட்ராமன் ஃபேமிலிக்கு எதிராக வந்து நிறைய பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ஒரு எஃபெக்ட்னால என்ன ஆகும்னா, அவங்க ஃபேமிலியில் அன்வான்டாக நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து வந்து வந்துட்டுருக்கும். அப்போ வெங்கட்ராமன் வீட்டுக்கு வந்து ஒரு ஓல்டு மேன் வருவார். ஓல்டு மேன் வந்துட்டு வெங்கட்ராமன் கிட்ட சொல்லுவார், இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்குள்ளே நிறைய இந்த பிளாக் மேஜிக் ரிலேட்டடாக வந்து மந்திரங்கள்லாம் ஒரு பேப்பரில் எழுதி, நிறைய பேப்பர்ஸில் எழுதி சுடுகாட்டு சாம்பல்லாம் அதில் வச்சு ஃபோல்டு பண்ணி வச்சுருக்காங்க. அதை எப்படியாச்சும் தேடி கண்டுபிடிச்சிருங்க. கண்டுபிடிச்சிட்டு அதை எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி போயிட்டு எரிச்சிருங்க. எரிச்சிட்டு வீட்டை ஃபுல்லாக வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு எவ்ரி சாட்டர்டே கிருஷ்ணாக்கு, லார்ட் கிருஷ்ணாக்கு வந்து பொங்கல் பண்ணி நீங்கள் படைச்சி வழிபடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஓல்டு மேன் வந்து சொல்லிட்டு போயிடுவார். இவர் இந்த மாதிரி சொன்னதை கேட்டுட்டு அவங்க வெங்கட்ராமனும் அவங்க ஒய்ஃபும் வந்து கொஞ்சம் பயந்துருவாங்க. பயந்துட்டு சரி ஓகே வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு வீடை ஃபுல்லாக தேடி பார்ப்பாங்க. நிறைய இடத்துல வந்து பேப்பர்ஸில் இந்த மாதிரி மடித்து மடித்து மந்திரம்லாம் எழுதி வச்சுருப்பாங்க. இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த தாத்தா சொன்ன மாதிரியே என்ன பண்ணுவாங்கன்னா, கொண்டு போய் எரிச்சிட்டு வீடெல்லாம் வாஷ் அவுட் பண்ணிடுவாங்க. வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு இதே மாதிரி கிருஷ்ணாவை கும்பிட்டுட்டு இருப்பாங்க. ஒரு பத்து நாள் ஆகும். பத்து நாள் கழித்து வீட்டில் வீட்டுக்கு வந்து அவங்க ரிலேட்டிவ் ஒருத்தர் வருவார். கை நிறைய ஒரு இருபது மாம்பழங்கள் வந்து நல்லா கனிஞ்ச மாம்பழமாக கொண்டு வருவார். கொண்டு வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக வீட்டில் வீட்டுக்கு வந்து விசிட் பண்ணிவிட்டு பார்த்துட்டு போகிற மாதிரி, நலம் விசாரிச்சுட்டு போகிற மாதிரி வந்துட்டு போயிடுவார். அவர் போன உடனே ஃபஸ்ட்டு ஒரு ஓல்டு மேன் வந்தார் பார்த்தீங்களா, அவர் வந்து ஒரு மோட்டர் பைக்கில் வருவார். வந்து வேகமாக வந்துட்டு வீட்டுக்குள்ளே வந்து இந்த மாம்பழம் உங்களுக்கு கொடுத்துட்டு போனார்ல, அதை எதையும் சாப்பிடாதீங்க, அதை கொண்டு ஒரு கத்தி கொண்டு வாங்க, அந்த மாம்பழங்களையும் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாருன்னா, அந்த ஓல்டு மேனு அதை வாங்கி மாம்பழத்தை கட் பண்ணுவார். கட் பண்ணி பார்த்தா அந்த மாம்பழத்துக்குள்ளே மல்லிகைப்பூவும் சுடுகாட்டு சாம்பலும் அந்த மாம்பழத்துக்குள்ளே இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இதை பாருங்க, இதுக்காக தான் வந்து உங்களை நான் சாப்பிடாதீங்க அப்படின்னு நான் சொன்னேன். நீ இந்த மாம்பழத்தில் என்ன பண்ணுங்க, அவர் என்ன பண்ணுவாருன்னா இந்த மாம்பழத்தை கொண்டு போய் ஒரு தூரமாக இருக்க ஒரு குப்பை தொட்டியில் வந்து போட்டுட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவார். அதுக்கப்புறம் இதே மாதிரி இவங்களும் போய் போட்டு வந்துடுவாங்க. இப்போ அந்த ஓல்டு மேன் சொல்வார், எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கு சாப்பிட்றதுக்கு எதனா கொடுங்கன்னு சொல்லும் போது அப்போ அவங்க வீட்டில் அன்றைக்கி வந்து சாம்பாரும் பட்டர் மில்க்கும் தான் இருக்கும். இது ரெண்டுத்தையும் சாப்பிட்றதுக்கு கொடுப்பாங்க. இந்த ஓல்டு மேன் சாப்பிட்டதுக்கப்புறம் கிளம்பிடுவார். ஒரு ஒரு ஒன் வீக் ஆகும். அதுக்கப்புறம் வெங்கட்ராமனோட அப்பா வந்து ஹைதராபாத்லேருந்து வருவார். வந்ததுக்கு அப்புறமா இவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி வீட்டில் இதெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு வெங்கட்ராமன் வந்து அவங்க அப்பா கிட்ட சொல்லுவார். அப்போ வெங்கட்ராமனோட அப்பா வந்து புரிஞ்சுக்குவார், வந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நரசிம்ம சுவாமிஜி அப்படின்னு சொல்லிட்டு வெங்கட்ராமன் கிட்ட சொல்வார். வந்தது நரசிம்ம சுவாமிஜி தான் வந்து உங்களை காப்பாத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு.
நரசிம்ம சுவாமிஜி யாருன்றது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அவங்க யாருன்றது நான் சொல்லிடுறேன். மயிலாப்பூர் Saibaba கோவிலுடைய ஃபவுண்டர் தான் நரசிம்ம சுவாமிஜி. அவர் தான் பாபா கோவிலை கட்டினார் மயிலாப்பூரில்.
நரசிம்ம சுவாமிஜிக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும்னு பார்த்தீங்கன்னா, பாபா நரசிம்ம சுவாமிஜியோட கனவுல போயிட்டு இந்த மாதிரி இவங்க வீட்டில் இந்த விஷயம் நடக்க போகுது, அதனால இந்த விஷயத்த வந்து அவங்க அவங்க இந்த விஷயத்துலேருந்து அவங்க ஃபேமிலியை நீ காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பாபா வந்து நரசிம்ம சுவாமிஜி கனவுல வந்து சொல்லியிருப்பார். அதனால தான் நரசிம்ம சுவாமிஜி வந்து இவங்க வீட்டுக்கு தேடி வந்து இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இந்த விஷயம் நடக்கிற வரைக்கும் வெங்கட்ராமன் ஃபேமிலியில் இருக்க யாருமே வந்து, அதாவது வெங்கட்ராமன் அவங்க ஒய்ஃப், இவங்க யாருமே இந்த பாபாவோட டிவோட்டி கிடையாது. ஓகேவா? இந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் தான் பாபா மேலே அவங்களுக்கு ஒரு பற்று வந்தது, பக்தியும் வந்துச்சு. இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா நரசிம்ம சுவாமிஜி வந்து என்ன பண்ணுவார்னா, ஒரு பாபாவுடைய ஃபோட்டோவை வெங்கட்ராமன் வீட்டில் வச்சு பூஜை பண்ணி பாபாவுடைய உதியை வந்து கொடுத்துட்டு கையில் கொடுத்துட்டு இந்த விஷயங்கள்லாம் சொல்வார். எனக்கு பாபா வந்து கனவுல சொன்னார், அதுக்கப்புறம் தான் வந்து நான் உங்களுக்கு ஹெல்ப்லாம் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கப்புறம் உங்கள் ஃபேமிலிக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காதுன்னு சொல்லிட்டு கை நிறைய Udhi கொடுத்ததுக்கப்புறம் இவங்க ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ஒரு லைஃப்பை வாழ்ந்துருக்காங்க. இதுக்கப்புறமும் பாபாவுடைய டிவோட்டியாக அவங்க ஃபேமிலியே ஆயிட்டாங்க. நல்லா பாபாவை வழிபட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸில் Saileela மேகசினில் வந்தது. ஸோ இன்றைக்கி Kootuprarthanai நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணுவோம். இன்றைக்கி ஸ்பெஷல் Kootuprarthanai யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மேரேஜ் ரிலேட்டட் இஷ்யூஸ் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்காக நம்ம பாபா கிட்ட Kootuprarthanai பண்ணுவோம். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகணும், இல்லைன்னு மேரேஜ் ரிலேட்டட் இஷ்யூஸ் எதுனாச்சும் இருந்தால் அதெல்லாம் அவங்களுக்கு போகணும்னு சொல்லிட்டு பாபா கிட்ட ப்ரே பண்ணிக்குவோம். க உங்கள் ப்ரேயர்ஸை பாபா கிட்ட ஸ்ட்ராங்காக வைங்க. சதா நிம்ப விருக்ஷஸ்ய மூலாதிவாசாத் சுதாஸ்திராவினம் தித்தம பிரியம் தம் தரும் கல்பவிருக்ஷாத்திகம் சாதயந்தம் நமாமீஸ்வரம் சத்குரும் சாய்நாதம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஜன்ம ஜன்மோ ஜன்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்கிய சாய் ஸ்ரீ சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம்.